Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். வருஷ தொடக்கம் கேலண்டர் முதல் முதல்ல நம்ம கைக்கு வரும்போது நம்ம உடனே என்ன பார்ப்போம்னா, சின்ன வயசுல எல்லாம் தீபாவளி என்னைக்கு அப்படின்னு தான் பார்ப்போம். ஸோ இந்த தீபாவளிங்கிறதே பசங்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் ரொம்ப பிடித்த ஒரு பண்டிகை இல்லையா? ஸோ தீபாவளி எப்போ வரும், தீபாவளி எப்போ வரும்னு ஒரு மாதம் முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், புத்தாடைலாம் வாங்குறது, இல்லை கலெக்ஷன் போயிடும் அப்படின்லாம் சொல்லி ஒரு எக்ஸைட்டடாக அன்றைக்கி வந்து தீபாவளிக்கு என்னென்ன ஸ்வீட்ஸ் பண்ணணும், என்ன பட்டாசெல்லாம் ரெடி பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஒரு தீபாவளிக்கு நான் வீட்டுக்கு போவேன். என்றைக்கு போகிறாங்களோ இல்லையோ, தீபாவளினாலே ஒரு கொண்டாட்டம் தான் இல்லை, ஒரு ஹாப்பினஸ். பட்டாசுனா அவ்வளோ இஷ்டம், சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி. பட்டாசு கொழு சில பெரியவர்கள் பட்டாசு கொளுத்துறதை பார்த்து சின்னவங்களே தோற்று போயிடுவாங்க போல இருக்குது, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் தான் தீபாவளி. இந்த தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணலாம், எதற்காக இந்த தீபாவளி வந்தது? நிறைய கல்ச்சர்ஸில் நிறைய அவங்கவுங்க பாரம்பரியத்தில் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. அதில் ஒரு கதை என்ன அப்படின்னா, நரகாசுரனை வீழ்த்தியதாக அன்றைக்கு தீபாவளி கொண்டாடியதாகவோ, இல்லை தீபாவளிக்கு முன்னாடி நாள் நரகாசுரனை வீழ்த்தியதுனால மறுநாள் தீபாவளி கொண்டாடியதாகவோ சில கம்யூனிட்டிஸில் பேசிக்கிறாங்க. அதை அவங்க பின்பற்றுறாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா எங்களுக்கு சொன்ன கதை வந்து, நரகாசுரனை வதம் செய்து கொன்ற அன்னைக்கு நரகாசுரன் கேட்டுக்கிட்டாங்க. என்ன நான் வந்து ஆக்சுவலாக நரகாசுரன் ஒரு நல்ல ரூலராக தான் இருந்திருந்திருக்கான். அப்போது திடீர்னு என்ன ஆச்சு, பெரிய வரம்லாம் கிடைச்ச உடனேயே எப்போவுமே தலகணம் ஏறிடும் இல்லையா, அந்த மாதிரி தலகணம் ஏறி மூணு உலகத்திலையும் அட்டுழியம் பண்ணிட்டே இருந்திருக்கான். இந்திரனோட வஜ்ராயுதம் தண்டபோல்ட் அதை திருடிடுறது, பதினாறு பதினாறாயிரம் பெண்களை சிறைப்படுத்தி வைத்து அப்படியெல்லாம் பண்ணி ஒரு கொடுமை பண்ணி எல்லாரையும் அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்தி இருக்கிறதுனால எல்லாரும் போய் கிருஷ்ண பகவான் கிட்ட வேண்டி கிருஷ்ண பகவான் தன் மனைவி சத்யபாமாவின் துணையோடு வீழ்த்தியதாக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதனால் அன்னைக்கு ஒரு கெட்டதை வீழ்த்தி நல்லது ஓங்கிய நாள் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்னொரு ச சில இடத்துல எல்லாம் என்ன கதை போகுதுன்னா, தீபாவளி அன்னைக்கு தான் ராமரும் சீதையும் அயோத்தியக்கு திரும்பினார்கள். ராவணனை வதம் செய்துட்டு அயோத்திக்கு திரும்பினார்கள். அவங்க வரும்போது லேட் ஆயிடுச்சதுனால இன்னைக்கு ராமர் வர நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வாசல்ல விளக்கேற்றி வைத்து ராமரையும் சீதையையும் வரவேற்றார்கள் அப்படின்னு, அவங்களுக்கு வழி தெரியணும்ல, ராத்திரியில் தெரியாமல் போயிட போகிறாங்க அப்படின்னு ஏற்றி வைத்தார்கள் அப்படின்னு சொன்னதுனால அந்த பாரம்பரியத்தின் பேரில் வீட்டு தீபாவளி அன்னைக்கு வட இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எப்படி விளக்கேற்றுவோமோ அந்த மாதிரி வரிசையாக விளக்குகள் ஏற்றி வைத்து தீபாவளிக்குன்னு ஸ்பெஷல் விளக்குகள் எல்லாம் தயாரித்து அப்படி பண்ணுவாங்க. ஸோ தீபாவளி அன்னைக்கு எங்கள் பாட்டி எங்களுக்கு சொன்னது என்னென்னா, கங்கையில் மூழ்கினால் செய்த பாவங்கள் போகும் இல்லையா? அதே மாதிரி தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு வரம் இருக்கான் எல்லா தண்ணீருக்கு. எல்லா தண்ணியும் கங்கை நீராக புனித நீராக இருக்குமா அந்த தீபாவளி அன்னைக்கு. அதனால தான் தீபாவளி அன்னைக்கு குளிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க மாட்டாங்க, கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சாதான் கே கேட்பாங்க. ஸ்நானம்னா குளியல் இல்லையா? ஸோ கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சா, ஏன்னா அங்கே இருக்கும் தீர்த்தம், நம்ம குழால வர தீர்த்தம் கூட கங்கைக்கு கங்கை அதில் வருவா அப்படின்னு ஒரு வரம் இருக்குது. அதனால் அன்னைக்கு கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சா தான் கேட்கும். ஸோ அன்னைக்கு காலம்பரை எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே காலையிலேயே எழுந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல கொஞ்சம் எண்ணெய் வச்சு, எங்கள் வீட்டிலெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுற மட்டும் சொல்கிறோம், நாங்கள் வந்து காலையில் ஒரு நாலு மணிக்கு அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தலையில் எண்ணெய் வச்சு அன்னைக்கு தலை ஸ்நானம் பண்ணுவோம், கங்கா ஸ்நானம் பண்ணுவோம், சீக்காயெல்லாம் வச்சு. ஸோ அந் அது பண்ணின பிறகு வீட்டில் நம்ம புத்தாடையெல்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா, அதையெல்லாம் வைத்துட்டு அம்மா அன்னைக்கு நல்லா ஒரு ஸ்வீட்டு பலகாரம்லாம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வைத்து சுவாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டாசு கொளுத்து போயிடுவோம் நாங்கள். இதுதான் நாங்கள் செய்கிறது. பட் ஜென்ரலாகவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காலையில் எழுந்து கங்கா ஸ்நானம் பண்ணின பிறகு அன்னைக்கு பூஜையில் மகாலட்சுமிக்கு உகந்த நாள், மகாலட்சுமியோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிற நாள். ஏன்னா இன்னொரு கதை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தோன்றிய நாளாகவும் க கன்சிடர் பண்ணது பண்ணப்பட்டது சில கம்யூனிட்டிஸில். ஸோ அதனால் அன்னைக்கு மகாலட்சுமியை நோக்கி ப்ரேயர் செய்யணும், அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு நிறைய வரணும் அப்படின்னு குபேரர் பூஜை, மகாலட்சுமி பூஜையை மேற்கொள்வாங்க. ஸோ மகாலட்சுமி தீபாவளினாலே வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் தொடங்குற மாதிரி அன்னைக்கு தான் நம்ம கணக்கு எழுதுகிற புஸ்தகம் இதையெல்லாம் வந்து புது புஸ்தகமாக, புது எப்படி ஒரு ஒரு புது வருடம் பிறந்தால் புது டைரி போடுறோமோ, புது நோட்டு போடுறோமோ, அந்த மாதிரி தீபாவளி அன்னைக்கு தான் புதுசாக ஒரு ஸ்வஸ்திக் வரைஞ்சி நல்ல ஒரு சந்தனத்துலேயோ இல்லை நீங்கள் ஏதான ஆகர்ஷண திங்ஸ் வச்சுருந்தா அதில் வரைஞ்சி அன்றைக்கி முதல் கணக்கு எழுதுவாங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க. அந்த மாதிரி தீபாவளி அன்னைக்கு அது செய்யலாம். தீபாவளி அன்னைக்கு ஒரு மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு நீங்கள் போட பெருசாக வந்து ஒரு ஹோமம் வளர்த்து அப்படிலாம் உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணலாம். இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரம். பா கனகதாரா ஸ்தோத்திரம் என்ன, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆதி பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்கும்போது வீட்டில் ஒன்றுமே இல்லையே, நெல்லிக்கனி தானே இருந்ததுன்னு நெல்லிக்காயை கொடுத்ததுனால் அன்னைக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி அப்படியே பணமழை கொட்டிச்சான். அந்த மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரம், கோல்டு காயின்ஸ் எல்லாம் கொட்டுற மாதிரியான ஒரு ஸ்தோத்திரம், ரொம்ப எஃபெக்டிவான ஸ்தோத்திரம். டெய்லியே நம்ம வீட்டில் இது படித்தாலே நம்மளுக்கு செல்வத்தில் இருக்கும் லாக்கு அது எல்லாமே கூட சரியாகும். ஸோ இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டுட்டு மகாலட்சுமிக்கு ஒரு பூஜையோ அர்ச்சனையோ பண்ணலாம். இல்லை மகாலட்சுமி அஷ்டகம், இல்லை அஷ்டோத்திரம், இந்த மாதிரியான பூஜைகள் நீங்கள் சொல்லணும் முடியலன்னா பரவாயில்ல, ஒரு யூடியூப்லேயோ இதுலேயோ போட்டுட்டு நீங்கள் சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணி மலர்களை தூவி ப்ர ப்ரேயர் செய்யலாம். மகாலட்சுமிக்கு பிடித்த பண்டங்களான நெல்லிக்காய் கூட வைக்கலாம், இல்லை இனிப்பு பலகாரம் அந்த மாதிரி. இல்லை உங்களால் முடிஞ்சதுன்னா கிராம்புல மாலை கட்டி மகாலட்சுமிக்கு போடலாம், நெல்லிக்கனி மாலை கட்டி போடுங்க, உங்களுக்கு இப்போ தோணுச்சுன்னா போடலாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணி மகாலட்சுமியை அன்றைக்கி வீட்டுக்குள்ளே அழைத்து நல்ல ஸ்பெஷல் பூஜைகள் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா ஸ்ரீ யந்திரம் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் ப்ரேயர் பண்ணுங்கள். இல்லை என்னால் மந்திரம் சொல்லவே முடியாதுங்க, எனக்கு டைமே இல்லைங்க அப்படின்னா மகாலட்சுமியின் பீஜ மந்திரம் ஸ்ரீம். இந்த ஸ்ரீம் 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 மனசுக்குள்ளே சொல்லிட்டு பூஜை அறையில் உட்கார எனக்கு டைம் இல்லை, வீட்டில் சமையல் செஞ்சுட்ருக்கேன், வீட்டில் இன்றைக்கி தீபாவளிக்கு கெஸ்ட் வராங்க அப்படின்னா ஸ்ரீம் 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 மனசில் நீங்கள் நீங்கள் பூஜை அறையில் உட்காரலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளே இந்த பீஜ மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. அதுவுமே பேராற்றல் கொண்டது. பீஜ மந்திரத்துக்கு அத்தனை பவர் உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ஒரு ஃபெஸ்டிவ் கலர்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒரு மஞ்சள், எல்லோ, இல்லை ரெட்டு, ஆரஞ்சு, இதெல்லாமே ஃபெஸ்டிவ் கலர்ஸ்னால் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லோவோ இல்லை ரெட்டோ நல்ல ஒரு பிரைட் அந்த மாதிரியான உடைகளை நீங்கள் மகாலட்சுமிக்கு அன்றைக்கி சமர்ப்பணம் செய்து திரும்ப அதை நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அன்றைக்கி தீபதூப ஆராதனை வீட்டில் மெயினாக அன்றைக்கி ஒரு மகாலட்சுமி ஒரு நல்ல சந்தோஷமான பண்டிகை, நம்ம நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியை வரவேற்கிற நாள் அப்படின்னும் பட்சத்தில் வீட்டில் சண்டை போடாமல் இருக்கிறது ரொம்ப மெயின். நம்ம யார் வீட்டுக்காவது நம்ம போனோம்னா அந்த வீட்டில் ஒருத்தரோட ஒருத்தர் கையாமையான்னு சண்டை போட்டுகிட்டே இருந்தால் நம்மளுக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்காது இல்லை. அப்படி தானே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம கையாமையான்னு சண்டை போட்டுகிட்டே இருந்தால் நம்மளுக்கு எப்படி அங்கே போக பிடிக்கும்? ஸோ நல்ல அன்போடு, இல்லை உங்களுக்கு செட் ஆகலையா கம்முன்னு வாய மூடிட்டு அந்த இடத்த விட்டு வேறு ரூமுக்கு போயிடுங்க. அப்படியெல்லாம் பண்ணாலே போதும். நமக்கு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, நமக்காக வேலை செய்கிறவங்க, நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு அன்றைக்கி சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இனிப்பு பண்டங்களை பகிர்ந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதான ஒரு காசு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல இனிப்பு பண்டங்கள் மட்டும் பகிருங்க. யாரையும் மனம் நொந்து பேசக்கூடாது. பேசினாலும் நல்லா இருக்காது இல்லையா? ஒருத்தர் மனசு கஷ்டப்பட்டால் நல்லா இருக்காது. உங்களுக்கு மிச்சவங்களுக்கு இனிப்பு பண்டங்கள் பகிரும் பழக்கம் இருந்தால் உங்களால் ஆனதை கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்க ரோட்டில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தீபாவளி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் பண்டங்களை, இனிப்பு பண்டங்களை அங்கேயும் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட்டாசு கொளுத்தி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக, ரொம்ப நிதானமாக, பிறருக்கு கஷ்டம் வராத படிக்கு, அதே மாதிரி நீங்களும் ஜாகிரதையாக பட்டாசை கொளுத்தி நல்லா சந்தோஷமாக விளக்குகளை ஏற்றி மனதார சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அன்னைக்கு கட்டாயம் உங்களால் முடிஞ்சதுன்னா புத்தாடை போட்டுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஏன்னா ரொம்ப கஷ்டம் அந்த காலத்தில். இப்போல்லாம் நிறைய ஆன்லைன் ஸ்டோர்ஸ் அப்படி வந்ததுன்னா நிறைய வாங்கிட்டுறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் தீபாவளிக்கு பிறந்த நாளைக்கு தான் புத்தாடையே. ஸோ அதனால் தீபாவளினா அவ்வளோ எக்ஸைட்டட், சந்தோஷமான நாள், சந்தோஷமாக இப்போலேருந்தே தீபாவளி களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தீபாவளியை கொண்டாடுங்க, மனதார கொண்டாடுங்க. வாழ்க்கையே வாழ்வதற்கு சந்தோஷமாக தான் வாழணும் இல்லையா? சின்ன வாழ்க்கை தான். ஸோ அந்த அந்த இந்த மாதிரி அழகான தருணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும். நான் கூட்டு குடும்பம்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தீபாவளி பண்டிகை வந்தோன்னா ரொம்ப அப்படியே ஒரு கல்யாண வீடு மாதிரி கஜ கஜ கஜன்னு ஜாலியாக இருக்கும். அப்படி தான் இருக்க வேண்டும் வீடுனாலே, ஆரவாரத்துடன். அந்த மாதிரி சந்தோஷமாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், கேர்ஃபுல்லாகவும் பட்டாசு கொளுத்துங்க.